Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வாழைப்பூ வச்சு parupu Usili எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். 50 கிராம் துவரம் பருப்பு, ஒரு கைப்பிடி புழுங்கல் அரிசி. இதை நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு வாழைப்பூ, ஒரு பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயத்துக்கு பதில் சின்ன வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். கொஞ்சம் போல் கருவேப்பிலை, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் சோம்பு, 4 வரமிளகாய், அரை ஸ்பூன் கடுகு, உளுத்தம் பருப்பு, தேவையான அளவு உப்பு. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வச்சுருக்க இந்த வாழைப்பூவில் உள்ளே இருக்க நரம்பெல்லாம் எடுத்துடணும். நல்லா ஃபுல்லாக அந்த நரம்பு எடுத்துடணும். வாழைப்பூவில் இருக்க நரம்பு எல்லாத்தையும் எடுத்துட்டு இந்த வாழைப்பூவுக்குள்ளே வச்சிடணும். இதை நல்லா அந்த மாதிரி டைட்டாக சுற்றிட்டு கட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப சீக்கிரம் கட் பண்ணிடலாம். இதை ஒன்று ஒன்றா எடுத்து கட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப லேட் ஆகும். பாருங்கள், கட் பண்ணி எடுத்தாச்சு. எல்லாத்தையும் தனியாக எடுத்துடலாம். வாழைப்பூ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை ஜாரில் சேர்த்துடலாம். கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துட்டு இதை 2 சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். 2 தடவை பல்ஸில் போட்டு எடுத்து வச்சாச்சு. இது இப்படி தான் இருக்கும் பல்ஸில் போட்டு எடுக்கும்போது. தண்ணி ஊற்றி நல்லா 2 தடவை அலசி புழிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். வாழைப்பூவை நல்லா அலசி புழிஞ்சு எடுத்து வச்சாச்சு. இது இருக்கட்டும். அடுத்து ஜாரில் நம்ம ஊற வச்சுருக்க பருப்பும் அரிசியும் தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு சேர்த்துடலாம். இது கூட வரமிளகா, சோம்பு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி வந்து கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம் அரைக்கும் போது. பருப்பும் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம வாழைப்பூ கூட சேர்த்து பெசரி எடுத்துக்கலாம். இது கூட நம்ம வச்சுருக்க மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் 5 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடலாம். இந்த பருப்பு உசிலிக்கு எண்ணெய் நிறையா சேர்த்தாதான் நல்லாயிருக்கும். இதில் கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துடலாம். வெங்காயம் 2 நிமிஷம் போல் நல்லா வதங்கி வரட்டும். இது கூட நம்ம கலந்து வச்சிருக்கதை ஒன்றா சேர்த்துடலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுறலாம்.
ஸ்டவ்வை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். வேகட்டும். 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுட்டே இருக்கணும். நல்லா உதிரி உதிரியாக வர அளவுக்கு வெந்து வரணும். லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். நல்லா பாதி வெந்துருச்சு. கலந்து விட்டுட்டு திருப்பி லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். வாழைப்பூ பருப்பு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட வாழைப்பூ பருப்பு உசிலி ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.